கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கரம் என்ற ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு தலைப்பை கொண்டு உங்களோடு கூட தியானிக்கும்படியாக ஆவியில் ஏவப்படுகிறேன். நிரந்தரமான வீடாகிய பரலோகத்தை அடைவது எப்படி என்ற தலைப்பிலே இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பேச ஏவப்படுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாருமே இந்த பூமியிலே பிறக்கிற மனிதர்கள் எல்லாரும் ஒரு நாள் மரித்துத்தான் ஆக வேண்டும். யாருமே இந்த பூமியிலே நிரந்தரமாக வாழ முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த நிரந்தரமான வீடாகிய அந்த பரலோகத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி அந்த பரலோக வீட்டை நாம் அடைய என்னெல்லாம் செய்ய வேண்டும், அந்த பரலோக வீட்டை அடைய எப்படியெல்லாம் நாம் நடந்து கொள்ள வேண்டும், அந்த பரலோக வீட்டை அடைய எப்படி வாழ்ந்தால் நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்ற அந்த மூன்று காரியங்களை குறித்து இந்த நாளிலே ஒரு வேத வசனத்தை கொண்டு நாம் தியானிக்கப் போகிறோம். எடுத்துக்கொள்வோம். யோவான் 14:6. இயேசு நமக்கு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து பாருங்க, நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். யார் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும்? கர்த்தர் தான் கொடுக்க முடியும். அவருக்குள்ள என்ன இருக்கிறது? அவருக்குள் ஜீவன் இருக்கிறது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எல்லா பரலோகத்துக்கு போற வழி எல்லா மார்க்கத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளும் போது மட்டும்தான் நாம் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். அப்போ யோவான் 14:6 இப்படி சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நானே வழியா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் தேவன். ஆமாங்க, வழி தப்பித்திருந்த ஆடுகளைப் போல இருந்த நம்மை, மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல கிடந்த நம்மை, வழி எது, இது சரி, எது தவறு என்று அறியாத நம்மை தேடி வந்து ரட்சித்து அவருடைய வழிகளை நமக்கு காண்பித்தாரே, அந்த தேவனை நாம் அண்டிக் கொள்ளும் போது மாத்திரம்தான் நாம் அந்த வழிகளை சுதந்திரித்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு இரண்டாவதாக, நானே சத்தியமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ அந்த வேத வசனமாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை நாம் படித்து அதன்படி நாம் செயல்படுத்தும் போது நம் வாழ்க்கையிலே நாம் அந்த சத்தியத்தின் பாதையிலே நாம் நடத்தப்படுகிறோம். வேதவசனமாகிய அந்த கருக்குள்ள பட்டயம் நம்ம இருதயத்திலே பதித்து கொண்டு அதன்படி நாம் செய்யும் போதுதான் நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக பார்ப்போம் என்றால், நானே ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருக்குள் ஜீவன் இருக்கிறது, அது ஒளியாய் இருக்கிறது. இருளிலிருந்த நம்மை வெளிச்சத்திலே பிரகாசித்து கொண்டு செல்கிறது. அந்த ஜீவன் நமக்கு செத்து கிடந்த மரித்து போன வாழ்க்கையில் இருந்த நம்மை தூக்கி எடுத்து ஜீவனை கொடுத்து ஜீவிய நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படியான ஒரு நன்மையான ஈவுகளை பரத்திலிருந்து கட்டளையிடும்படியாக நமக்கு கிருபையை பாராட்டியிருக்கிறார். அந்த நல்ல தேவனை நாம் அண்டிக் கொள்ளும்போது மாத்திரம்தான் நாம் பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆம் ஆம் சகோதர சகோதரிகளே, தேவனை அண்டிக் கொள்வோம், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். நன்றி நன்றி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், அல்லேலூயா.